om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் அப்பன் murugan உன்னை பார்க்கறதுக்காக உன் வீட்டுக்கே உன்னை தேடி வந்துட்டேன். ஏன்னா வெறும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் மட்டுமே என் வாழ்க்கையில் கொடுத்துருக்கே முருகா, எனக்கு எப்போது நல்லது நடக்கும்னு நீ வருத்தத்தோடும் வேதனையோடும் கேட்ட பிறகும் நான் எப்படி உனக்கு பதில் சொல்லாமல் இருப்பேன்? ஒரு விஷயத்த, ஒரு உண்மையை நீ நல்லா தெரிஞ்சுக்கணும். துன்பங்கள் வரும்போது இந்த முருகப்பெருமான் நானும் உன் கூடவே உனக்கு துணையாக வந்து நிற்பேன்றத நீ எப்போதும் மறக்க வேணாம். ஏன்னா துன்பங்கள் வருவது கூட உனக்கு ஒரு வகையில் நல்லது தான். அதாவது கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒவ்வொரு நாளும் உன்னை அணு அணுவாக சிதைச்சு துன்புறுத்தி கஷ்டப்படுத்துவதற்கு பதிலாக மொத்த துன்பமும் சீக்கிரமே அனுபவித்து முடிச்சிட்டீன்னா அதுக்கு பிறகு பல நாட்கள் பல காலம் இன்பமயமான வாழ்க்கையை வாழலாம் அல்லவா? அப்படிதான் எல்லா துன்பங்களையும் நீ கடந்து வரணுன்ற எண்ணத்தோட உன்னை ஆசீர்வதிச்சு உன் கர்ம வினைகளையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். நீ என் மேலே எந்த அளவுக்கு பரிசுத்தமான நம்பிக்கை வச்சிருக்க, எந்த அளவுக்கு பக்தியோடு என்னை நம்பி வணங்குறேன்னு தெரிஞ்ச பிறகும் நான் எப்படி உனக்கு கஷ்டத்தை கொடுப்பேன்? நிச்சயமா உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படி எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக செய்து கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். வாழ்க்கையில சில நேரங்களில் தொடர்ந்து கஷ்டங்கள் வரலாம், தொடர்ந்து பிரச்சனையும் துக்கமும் தோல்வியும் சண்டை சச்சரவுகளும் இருக்கலாம். ஆனால் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையோட அதை தைரியமாக நீ சந்திக்கும் போது, மனம் தளராமல் அதை எதிர்கொள்ளும் போது அது எல்லாத்தையுமே முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையிலையும் நான் வெற்றியை தருவேன். கீழே விழுவதே மறுபடியும் எந்திரிச்சு நிற்கிறதுக்காக தான், தோக்குறதே மறுபடியும் சிறப்பான வெற்றியை பெறுவதற்காக தான்றத நீ ஒருபோதும் மறந்துட வேணாம். விழிப்பதற்கே உறக்கம், வெல்வதற்கே தோல்வி, எழுந்து நிற்பதற்கே வீழ்ச்சிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு என்ன கெட்டது நடந்தாலும் அதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க போகுதுன்ற அந்த உண்மையை புரிந்த ஆளாக நீ தயாராக இரு. நம்பிக்கைங்கிறது வெற்றி இருக்கிற இடத்துல வரும். ஆனால் வெற்றிங்கிறது நம்பிக்கை இருப்பவர்களுக்கு மட்டும்தான் வரும்னு புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே நம்பிக்கை உள்ள பிள்ளையாக நீ இருந்தீனா நான் உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக வெற்றியை கொடுப்பேன். எதிர்காலம் என்னாகுமோன்னு சும்மா கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம உன்னுடைய கடமைகளை சரியாக துணிவோட செயல்படுத்து. வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட ஒப்படைச்சிடு என் செல்வமே.
யார் உன்னை என்ன சொன்னாலும் திட்டுனாலும் குறை சொன்னாலும் விமர்சனம் சொன்னாலும் எவ்வளவு அலட்சியப்படுத்தினாலும், ஐயோ என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, எனக்கு இப்படி செஞ்சிட்டாங்களே, கெடுதல் செய்கிறாங்களேன்னு அதை நினச்சி வருத்தப்படாமல் அவமானங்களுக்கு ஆளாக்கப்பட்டாலும் எடுத்த காரியத்தை நான் முடிச்சே தீர்வதென்ற திடமான கொள்கையோடும் விடாமுயற்சியோடும் நீ இருந்தீனா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைச்சே தீரும். நீ கீழே தடுக்கி விழுவதற்கு ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் உன்னை தடுக்கி விழாத அளவுக்கு காப்பாத்த உன் அப்பன் murugan நான் ஒரு ஆள் இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. தப்பான இடத்துல கால் வச்சா விழுந்துதான் ஆகணும். நீ கீழே விழுந்தா தூக்கிவிட யாரும் வரமாட்டாங்கன்ற அந்த ஞாபகம் உன் மனசுக்குள்ளே இருக்கும்போது நீயும் ஒவ்வொரு விஷயங்களையும் கவனத்தோடு செய்வாய் அல்லவா? எப்பவுமே எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதுக்கு முன்னால் நல்லா யோசிச்சுட்டு, இது சரியா வருமா, இதன் மூலமாக யாருக்காவது கஷ்டம் வருமா, அல்லது நமக்கே பிரச்சனை வந்துருமான்னு யோசிச்சு சிந்திச்சு சரியாக செயல்படும்போது அது எந்த வகையிலும் தவறாக போகாம உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன். எதையுமே யோசிச்சு நிதானமாக முடிவெடுப்பது தான் உனக்கும் நல்லது, உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுன்னு புரிஞ்சுக்கோ. எப்பவுமே மனிதர்கள் யாரை பற்றியாவது எதை பற்றியாவது குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. உன்னை பற்றி குறை சொல்லக்கூடிய நூறு பேரின் வாயை மூடுவதை காட்டிலும் அவங்க வாயை மூடுறதுக்காக முயற்சி செய்வதை காட்டிலும் யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லைன்னு உன் காதுகளை மூடிக்கொள்வது தானே சரியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு குறை மட்டும்தான் சொல்ல தெரியுமே தவிர உன்கிட்ட இருக்க நல்ல விஷயத்தையும் நிறைவான மனசையும் சொல்லவும் மாட்டாங்க. நீ செய்கிற நல்ல விஷயத்தை பாராட்டவும் வாய் வராது. உனக்காக வழி சொல்லவும் அவர்களுக்கு சிந்தனை கிடையாது. இப்படி குறை சொல்ல மட்டுமே தெரிஞ்ச மனிதர்களை நினைச்சு நீ எதுக்காக வருத்தப்படணும்? எல்லாவற்றையும் நிறைவாக செய்யக்கூடிய புத்திசாலித்தனமான பிள்ளையாக இருந்துட்டு போ. உன் முயற்சியை தாண்டி நீ கஷ்டப்பட்டும் கூட ஒரு விஷயம் தப்பாக நடக்குதுன்னா அதை நான் தான் செய்கிறேன்றதை நீ புரிஞ்சுக்கணும். ஏன்னா உன் முயற்சிக்கும் மீறி ஒரு விஷயத்தில் நீ தோற்று போறனா ஏதோ அந்த தோல்வி உனக்கு வாழ்க்கையில் நல்லதை செய்யுன்றத நீ புரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் சில தவறுகள் தான் உன் வாழ்க்கையை சரிப்படுத்தும். சில நேரங்களில் சில முடிவுகள் தான் உன்னுடைய புது வாழ்க்கைக்கு ஒரு தொடக்கமாக இருக்கும். எந்த விதத்திலும் உன் அப்பன் murugan உன்னை தோத்து போக விட்டுட மாட்டேன்.
இப்போ நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து மனசு உடஞ்சி போகிறதோ கவலைப்படுவதோ வேணாம். கூடிய சீக்கிரம் நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழும்படி அனைத்து விஷயங்களையும் சந்தோஷமானதாக மாற்றி காட்டுறேன். இப்போதே உன்னுடைய கஷ்டங்களை மட்டுமே யோசிச்சு வாழ்க்கையில முடிவுக்கு வந்துட வேணாம். கூடிய சீக்கிரம் நீ கஷ்டப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உனக்கு இஷ்டப்பட்ட விஷயத்தை நடத்தி முடிச்சு தரப்போகுது. வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சி எதுல இருக்கு தெரியுமா? யாராவது உன்னால முடியாதுன்னு சொன்ன காரியத்தை நீ முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு அவங்க கண்ணு முன்னால முடிச்சு காட்டுறது தானே மிகப்பெரிய மகிழ்ச்சியும் கம்பீரம் கலந்த சிரிப்புமான உன் முகமாக இருக்கும். நான் செஞ்சிட்டேன், நான் முடிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்றத நீ வார்த்தைகளில் காட்டாம உன் செயல்களில் காட்டும்போது அது உனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை தரும்னு எனக்கு தெரியும். நீயும் அப்படிப்பட்ட வெற்றியை பெற்று வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் உன் அப்பன் முருகனும் காத்துக்கிட்டு இருந்தேன். வாழ்க்கையில எப்போதுமே மௌனமாக இருந்தீனா பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதனால நீ மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய். நீ எந்த அளவுக்கு சந்தோஷமா வாழ முயற்சி செய்றியோ அந்த அளவுக்கு உன்னை சுத்தி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே காணாமலே போயிடும் என் செல்வமே. எப்பவுமே வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அந்த பாடத்தெல்லாம் நீ கற்றுக்கிட்டு யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், யாரிடம் எப்படி நடந்து கொள்ளணுங்கிறதையும் கற்றுக்கோ. அதை கற்றுக்காத வரைக்கும் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக வாழவும் முடியாது, வாழ்க்கை உன்னை ஜெயிக்கவும் முடியாது. அதனால் வாழ்க்கையை நீ ஜெயிக்கணும்னு நினச்சினா உன்னை சுற்றி இருக்கவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி நடந்துக்கணுன்றதை கற்றுக்கோ. அதன் மூலமாக மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் கலந்ததாக, முன்னேற்றம் தருவதாக இருக்கும் என் செல்வமே. வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம், உனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நியாயமான விஷயம் உனக்கு நடக்கலை, கிடைக்கலன்னா அதை விட பல மடங்கா ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்றதை நினச்சிக்கோ. ஏன்னா உனக்கு எந்த வகையில் எப்படி எதன் மூலமாக யார் மூலமாக முன்னேற்றத்தை தரணும்னு நான் ஏற்கனவே முடிவு செஞ்சு வச்சிருக்கேன். நிச்சயமாக நீ ஆசைப்பட்டதை விட ஆயிரம் மடங்கு நல்லதாக நான் உனக்கு செஞ்சு தர்றேன். நீ காரணமில்லாமல் கவலை கொள்ளாதே. காரணம் இருந்தாலும் கூட எதை நினச்சும் கவலைப்படாம எல்லாமே சரியாகும்னு தைரியத்தோடு இருக்கணும். நீ யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்காத விஷயத்தை இந்த முருகனிடம் மனமுருகி கேட்கும்போது நிச்சயமாக நான் அதை உனக்கு தந்தே தீருவேன். அது மட்டுமல்ல என் செல்வமே, நீயே எதிர்பார்க்காத பல ஆச்சரியம் தரக்கூடிய சந்தோஷமான அற்புதமான நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு தான் உன் வீடு தேடி வந்திருக்கேன். நீ கண்ட கனவு பலிக்க போது. நீ எதிர்பார்த்த எல்லாத்தையும் உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில நடத்த போறேன். உன் மனோ தர்மத்தை எல்லாம் என்கிட்ட முழுமையாக ஒப்படைச்சிட்டு திடமான பக்தியையும் விசுவாசத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு என்னை வணங்கி வழிபடக்கூடிய உனக்கு எல்லா காலமும் கடன்பட்டவனாகத்தான் நான் இருக்கேன். ஏன்னா உன்னுடைய பக்தியும் பாசமும் அவ்வளவு உண்மையானதாக உயர்வானதாக இருக்கும்போது, நான் அதுக்கு கடன்பட்டவனாக இருக்கும்போது அதற்கான விஷயத்தை செஞ்சுதானே ஆகணும். நிச்சயமா யார் மூலமாகவும் உனக்கு எந்த வகையிலும் கெடுதலோ கேடோ வரவிட மாட்டேன். நீ எப்போதும் தைரியமா இருக்கணும். உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து அருளாசி வழங்கி கொண்டிருக்கும் உன் அப்பன் murugan அழகான வாழ்க்கையும் உனக்கு அமைச்சு தர்றேன். நீ கலங்காதே என் செல்வமே. உனக்காக அனைத்தையுமே நான் தருவதற்கான நேரம் வந்துருச்சு. இப்போது நீ துணிச்சலோட இருந்தீனா நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். உனக்கு நியாயமா கிடைக்க வேண்டியவைகளை எல்லாம் அநியாயமா பறிச்சுக்கிறாங்களே நினைச்சு வருத்தப்படாம கிடைக்க வேண்டியது எப்படி இருந்தாலும் எவ்வழியிலாவது எனக்கு கிடைச்சே தீரும்னு நீ நம்பிக்கையோட இரு. மனிதர்கள் வேணும்னா உன்னை ஏமாத்தலாம், உனக்கு கிடைக்க வேண்டியதை தடுக்கலாம். ஆனா உன் அப்பன் murugan உனக்கு நியாயமா கிடைக்க வேண்டியதையும் உன் கைகளில் சேர்க்க வேண்டியதையும் எப்பாடுபட்டாவது உன் கைகளுக்குள்ள நானே கொண்டு வந்து சேர்த்துருவேன். உனக்காக நான் யோசிச்சுக்கிட்டும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டும் தான் இருக்கேன். நீ கேட்குறதையெல்லாம் நான் தர்றதெல்லாம் நீ நினைக்கிற. ஆனால் உன் தேவையெல்லாம் கொடுப்பதற்கு நான் தயங்கியதே கிடையாது. எதை பற்றியும் யோசிக்காம நான் தருவது தான் உனக்கு நல்லதுன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஆனந்தமாக அனுபவிக்க தயாராகு. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். கஷ்டம் வரும்போதும் பிரச்சனை வரும்போதும் முருகா முருகான்னு நீ என்னை நம்பினாலே போதும். பொறுமையோடும் சைப்புத்தன்மையோடும் எல்லாத்தையும் நீ சமாளிக்கும் போது உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும்படியும் மன நிம்மதி கிடைக்கும்படியும் அனைத்தையுமே நான் கூடவே இருந்து பார்த்துக்குவேன். என் கைகளில் இருந்து என் ஆசீர்வாதத்தோட நீ அழகான வாழ்க்கையை பெறப்போற. உன் வாழ்க்கையில இனிமே வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் சிறப்பானதாக சந்தோஷமானதாக மன மகிழ்ச்சி நிறைஞ்சதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
உன் அப்பன் murugan எப்போதுமே உனக்கு சரியான வழியை காட்டுபவனாகத்தான் இருக்கேன். நான் சொல்ற வழியில நீ நடக்கும்போது சில சிரமங்களும் சிக்கல்களும் வந்தாலும் அதையும் தாண்டி நான் உன்னை வழி நடத்தி வாழ்க்கையில ஜெயிக்க வைப்பேன். நன்றி மறந்தவர்களை நினைச்சு நிம்மதி இழக்காதே. நீ செஞ்ச உதவியையும் நீ செஞ்ச நல்ல விஷயங்களையும் மனிதர்கள் மறந்து போலாம். ஆனா உன் அப்பன் மறக்காம அதற்குரிய பலனை என் கைகளில் இருந்து மிக பெருசாக அள்ளி கொடுப்பேன். நானே என்னிடம் வரவழைத்து கொண்ட என் செல்ல குழந்தையாக நீ இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? நீ தைரியமாக இரு. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ எதையும் இழக்கவில்லை. இனிமேலும் நீ இழக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். நீ ஆசைப்பட்டு கேட்ட எல்லாமே பொக்கிஷமாக என் கைகளில் பத்திரமாக பாதுகாப்பாக இருக்கு. அதை சரியான நேரத்துல உரிய நேரத்தில் சரியானபடி உன் கைகளில் நானே சேர்ப்பேன். நீயும் தலை நிமிர்ந்து தன்மானத்தோட கௌரவத்தோட கம்பீரமாக எல்லாரையும் பார்ப்பதற்கான நேரம் நெருங்கி வந்துடுச்சு என் செல்வமே. நீ நிம்மதியா சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாத்தையுமே நான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இத்தனை நாளா நீ கண்ணீர் சிந்தினதும் கவலைப்பட்டதும் எனக்கு தெரியும். உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிய நானே இப்போது எல்லா விஷயங்களிலிருந்தும் உன்னை பாதுகாத்து அன்பால அரவணைச்சு அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக உன் கைகளில் தரப்போறேன். என் அனுமதி இல்லாம எதுவும் நடக்காது, யாரும் எதையும் செய்யவும் முடியாது. உன் வாழ்க்கையில எந்த தீங்கும் வருவதற்கும் நான் அனுமதிக்க மாட்டேன்றதை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இரு. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில உன் விருப்பப்படியே நடக்கும்.